புனிதமானது இல்லையா இது. இது வந்து தோட்டத்துல கூட மேய்க்க விட மாட்டாங்க எருமை மாடுன்னு சொல்லிட்டு. ஆனா இது வந்து புனிதமானது. எந்த ஒரு தீய சக்தியும் கிட்டத்துல வராது. நாங்க இருக்கிற இடத்துல கட்டுக்கு அடங்காது. அதுல கூட நம்ம வேகம் கொடுத்து ஓட முடியாது, நடக்க முடியாது. மழை எதுவும் இல்லாதனால நம்ம மேய்ச்சலுக்கு கூட்டு போகும்போது ரொம்ப கஷ்டப்படுத்துங்க ஐயா. ஏய் அங்க பாரு, ஐயாவை பாரு, உன்னை போட்டோ எடுக்கிறாரு பாரு. வந்து பேரம் பேசுறாங்க. நீ இத்தனை மாசம் தானே வளர்த்துருக்க, உனக்கு இம்பிட்டு பத்தலையா? கேரளாவில தானே வாங்குவாங்க. ஆனா வந்து இந்த தமிழ்நாடு தரகர்கள் மூலியமா தான் அவங்க வந்து இங்க எடுப்பாங்க. இதெல்லாம் தூங்கு முடிஞ்சுங்கய்யா, தூங்கி விரும்பிட்டே தெரியும் எப்ப பார்த்தாலும் உறங்குன மணிக்கே இருக்கு மேயிறப்ப கூட. ஆனா இப்ப நல்லா பேசுவேன், கட்டுக்கு அடங்காது. அதுல கூட நம்ம வேகம் கொடுத்து ஓட முடியாது, நடக்க முடியாது. மழை எதுவும் இல்லாதனால நம்ம மேய்ச்சலுக்கு கூட்டு போகும்போது ரொம்ப கஷ்டப்படுத்துங்க ஐயா. எல்லாம் முட்டி கூட போட்டுருங்கய்யா. எங்களை போற அன்னைக்கு அம்மா என்ன அப்படின்னு அர்த்தமா கேக்குங்கய்யா. எல்லாம் நல்லா பேசுங்க. என் பேர் வந்து ஈஸ்வரி முத்துராஜ், தேனி மாவட்டம் கண்டமனூர்ல இருக்கிறோம். இந்த தொழில் நாங்க 4 வருஷமா பண்ணிட்டு இருக்கோங்கய்யா. எங்களுக்கு வந்து சரியான தரகர்கள் வந்து ஆளு கண்டு வாங்குறவங்க வந்து சரியா கிடைக்கிறது இல்லைங்கய்யா. அதனால எங்களுக்கு இந்த தொழிலை வந்து தொடர்ந்து பண்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுங்கய்யா. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எங்களை வந்து இந்த முறையா கொண்டு போய் இத வாங்குறவங்க கிட்ட சேர்க்க முடியல. நல்ல குறைச்ச ரேட்டுக்கேவும் நல்ல ரேட்டுக்கு நாங்க கொடுக்குறோம். பாக்குறவங்க உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்க கொடுக்குறோம். கண்டெல்லாம் நல்லா தரமாவே இருக்குது.
இது என்ன வகையான மாடு?
இது வந்து போத்து கண்டுங்கய்யா, காளங்கண்டு, எருமை மாடு. பாலெல்லாம் கொடுக்காது. இது வந்து கறிக்காக வேண்டி வளர்க்குறாங்க. நாங்க கறிக்காக வளர்த்து இது விற்கிறோம். இது வந்து வேற எதுக்கும் ஆகாது. வேணும்னா வீட்டுல காளைக்கு வேணும்னா வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் மற்றபடிக்கு இது வேற எதுக்கும் ஆகாதுங்கய்யா. கறிக்கு தான் கொண்டு போவாங்க.
இது மேய்ச்சலுக்குலாம் எங்க கூப்பிட்டு போவீங்க?
மேய்ச்சலுக்கு இந்த மாதிரி தரிசு நிலங்கள், ஆத்தோர வைகை ஆறு இருக்கு, வைகை ஆத்துல ஓரத்துல மேய்ச்சிக்கிடுவோம். அப்படி இடத்துல தான் மேய்க்கிறோம். அப்புறம் தோட்டத்துல தீவனம் தட்டை இதெல்லாம் போட்டு வச்சு குடுக்குறோங்கய்யா. தண்ணி வந்து ஆத்து தண்ணி, வைகை ஆத்து தண்ணி தான் குடிக்குது. வேற எந்த தண்ணியும் குடுக்கறது இல்ல.
புண்ணாக்கு அதெல்லாம் கொடுக்க மாட்டீங்க?
புண்ணாக்கு எதுவுமே குடுக்கறது இல்ல. மேய்ச்சலுக்கு போகுது, ஆத்துல தண்ணி குடிக்கும், தீவனம் இதுக்கு கொடுப்போம் நல்லா, அவ்வளவுதாங்கய்யா.
இதுக்குன்னு தனியா தீவனம் வளர்க்குறீங்களா?
தீவனம் வளர்க்குறோங்க. நாத்து போட்டிருக்கோம், சோள நாத்து போட்டிருக்கோம். தோட்டத்துல 1.5 குழி நாத்து போட்டிருக்கோம். பச்சையா கொடுப்போம், கருதோட அறுத்து சாப்பிடுவாங்க.
ஒன்றரை குழிக்கு போட்டும் பத்தால இது?
பத்தாது, ஒரு 6 மாசம் 3 மாசத்துக்கு தான் வரும். திரும்பவும் போடணும். நம்ம அறுத்து முடிஞ்சதுன்னா திரும்ப போட்டுக்கிறலாங்கய்யா.
இது நல்ல லாபகரமா இருக்கா?
ஏதோ நம்ம வளர்க்கறதுக்கு நம்மளுக்கு கிடைக்குங்கய்யா, சம்பள கூலி கிடைக்கும். வேறவங்களுக்கு வேலைக்கு போறதுக்கு நம்மளுக்கு சம்பள கூலி இதுல கிடைக்கும். 2 பேர் மேய்க்கிறோம், எருவு கிடைக்கும், அதெல்லாம் வச்சு மேனேஜ் பண்ணிக்கிறலாம். ஏதோ வருஷம் கடைசியில எங்களுக்கு ஏதாவது ஒரு சம்பள கூலி கிடைக்குங்க.
இது எருவெல்லாம் என்ன ரேட்டு கொடுப்பீங்க? லோடு,
எருவு வந்து 2000 ரூபான்னு கொடுக்குறோங்கய்யா லோடு.
டிராக்டர் லோடு என்ன கம்மியா சொல்றீங்க, வெளியெல்லாம் ஜாஸ்தியா இருக்கு.
அவங்க பார்த்தா அதேங்கய்யா, இடைத்தரகர்கள் தான் சம்பாதிக்க முடியும். நம்மள மாதிரி இருக்கவங்க கிட்ட வந்து வாங்க மாட்டாங்கய்யா, குறைச்சுதான் கேட்பாங்க. நம்மகிட்ட வாங்கிட்டு போய் அவங்க லாபம் தான் பார்ப்பாங்க. நம்ம இந்த கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நம்மகிட்ட வந்து டைரக்டா தோட்டத்துக்காரங்க யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால இந்த இடைத்தரகர்கள் தான் வந்து வாங்குறது, வாங்கிட்டு போய் அவங்க தான் லாபம் பாக்குறாங்க. இப்ப இந்த கண்டு கூட ஒழுங்கா முறையா கொண்டு போய் சேர்க்க முடியல அவங்க கிட்ட, வியாபாரிக கிட்ட வந்து. அதனால கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுனாலதான் நம்ம சரி யூடியூப் மூலியமா போட்டு விடுவோம், கேக்குறவங்க நம்மகிட்ட நேரடியா கேட்கட்டும், கேட்டு வாங்கிக்கிறட்டும் அப்படின்ட்டு நாங்க இதை போடுறோங்கய்யா. எல்லாருக்குமே பேர் வச்சிருக்கோங்கய்யா.
என்ன பேர் வச்சிருக்கீங்க?
எல்லாம் அந்த நந்தி, சின்ன நந்தி, பெரிய நந்தின்னு பேர் வச்சிருக்கோங்கய்யா. இந்த கழுகு மண்டையன், டுயின்ஸு, இந்த சின்ன அழகன், பெரிய அழகன், அந்த மாதிரி எல்லாம் பேர் வச்சு ஒவ்வொருத்தருக்கும் பிள்ளைய மாதிரி வளர்த்துட்டு இருக்கோங்கய்யா நாங்க.
ட்வின்ஸ் எல்லாம் பிறக்குமா?
2 பேரும் ஒண்ணு போல இருப்பாங்கய்யா. அவங்களுக்கு வந்து ட்வின்ஸு, ட்வின்ஸ் வெள்ளையன், ட்வின்ஸ் கருப்பன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்கய்யா. இது கழுகு மண்டையனுங்கய்யா. அந்த கொம்பு வந்து கழுகு மண்டை மாதிரி இருக்கும், அதனால இப்படி கூப்பிடுவோம். இந்த இவர் தான் பெரிய அழகன், பெரிய அழகன், சின்ன அழகன் அங்கிட்டு உள்ள இருக்காரு.
இது முட்டுமா?
முட்டாதுங்கய்யா. அது கொஞ்சம் ஒரு வயசு வர்ற வரைக்கும் நம்ம கூட நல்லா பிள்ளைய மாதிரி பழகுங்க. வேற்றுமையான ஆள் வேண்டா கொஞ்சம் பெரிய கண்டுட்டி ஆயிருச்சுன்னா கொஞ்சம் முட்டை போறது மாதிரி பண்ணுங்கய்யா.
இதெல்லாம் எத்தனை வருஷம் வரும்?
12 மாசம் ஆகுதுங்கய்யா.
இது இன்னும் வளர்க்கலாம்ல பெருசா?
வளர்க்கலாம். இது ஒரு குறிப்பு அளவு தாங்கய்யா வளர்க்க முடியும். இது வந்து கட்டுக்கு அடங்காது. அதுல கூட நம்ம வேகம் கொடுத்து ஓட முடியாது, நடக்க முடியாது. மழை எதுவும் இல்லாதனால நம்ம மேய்ச்சலுக்கு கூட்டு போகும்போது ரொம்ப கஷ்டப்படுத்துங்கய்யா. கஷ்டப்பட்டுதான் மேய்க்கணும்.
அது நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்.
சொல்றதெல்லாம் கேக்குங்கய்யா. ஒரு குணம் வந்தா கேக்குங்கய்யா, ஒரு குணம் வந்தா அதுக்கு சொல்றதான் கேட்கணும்னு இதுக்கு சொல்லுங்கய்யா.
சரி.
எங்க போகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பின்னாடி நம்ம போகணும். அப்புறம் நம்ம கூட வந்து அதுக்கு வரவே வராதுங்க. ஒரு நேரம் நல்லா சொன்னபடி கேட்கும். பாச சொல்லி கூப்பிட்டோம்னா வருவாங்க, என்னன்னு கேக்குங்க. அதுகளும் நம்மள மாதிரி பேசுங்கய்யா. வாய்தான் பேசாது, என்ன அம்மா என்ன அம்மா என்ன அப்படின்னு அர்த்தமா கேக்குங்கய்யா. எல்லாம் நல்லா பேசுங்க. அங்க கூப்பிட்டோம்டா ஒரு இடத்த கூப்பிட்டா இருந்தா கூட போகுங்கய்யா. இந்த பாச சொல்லி கூப்பிட்டோம்டா போகுங்க. யாராவது வந்துட்டாங்கன்னா என்ன செய்யறாங்க, அவங்க என்ன பண்றாங்க, நம்மள என்ன செய்யறாங்க, போட்டோ எடுக்கிறாங்களா? இந்த வருது பாருங்க முன்னாடி. இது எல்லாருமே நல்லா பேசுங்கய்யா.
இந்த மக்காச்சோள சக்கையெல்லாம் சாப்பிடுமா?
இது இறை இல்லை இல்லைங்கய்யா. அதனால இப்ப இந்த சோகை இந்த கட்டை இதெல்லாம் விலைக்கு தாங்கய்யா வாங்கி மேய்க்கிறோம். இந்த தீவனம் இல்லாததுனால விலைக்கு தான் வாங்கி மேய்க்கிறோம்.
இப்போ இந்த தோட்டத்துல ஃப்ரீயா இருக்கு இல்லை காசு கொடுத்துருவீங்க?
காசு கொடுத்துதாங்கய்யா மேய்க்கிறோம். இந்த இதுக்கு மேய்ச்சிக்கிறோன்னு சொல்லிட்டு காசு கொடுத்துதான் மேய்ச்சிட்டு இருக்கோம். பெரிய கண்டுக்குட்டியெல்லாம் ஆயிருச்சுன்னா கொஞ்சம் சொன்னபடியை கேட்காதுங்கய்யா.
ஓகே.
அதனால ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம வைக்க முடியும். இது குடுக்குற பருவந்தேன் மழை இல்லாம தண்ணி இல்லாம இருக்கிறதுனால அவங்க வந்து பாக்குறப்ப கொஞ்சம் கண்டு ஒரு மாற்றமா இருந்துச்சு. நம்ம அங்க மேய்ச்சிக்கிட்டு இருந்தோம் இல்லைங்க அங்க. இப்ப கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க. பருவத்துல கொஞ்சம் கொடுத்துட்டோம்னு சொன்னோம்னா நம்ம ஒரு அடுத்த கண்டு திரும்ப பத்தி நம்ம மேய்க்கலாங்க. சின்ன கண்டுன்னா கொஞ்சம் நமக்கு சொன்னபடி கேட்கும். ஒரு வருஷம் வளர்க்கலாம். ஏய் அங்க பாரு, ஐயாவை பாரு, உன்னை போட்டோ எடுக்கிறாரு பாரு. இங்க பாருடா.
இவ்வளோ வேணா பண்ணையில வேற ஏதாவது இருக்கும்.
இல்லைங்கய்யா, இவ்வளவுதாங்க.
சின்ன கன்று அதெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லைங்கய்யா.
இப்போ இதெல்லாம் கொடுத்துட்டு அடுத்து நீங்க என்ன பண்ணுவீங்க?
அடுத்து திரும்ப கண்டுதாங்கய்யா பத்தணும்.
எங்க வாங்குவீங்க?
பொடி கண்டா பத்தணுங்கய்யா. கரூர் உப்பிடமங்கலம் போவாங்க.
சரி சரி.
கரூர் உப்பிடமங்கலம் போனோம்னா அங்க வந்து கண்டு நம்மகிட்ட கூட குறையா ரேட்டு சொல்றாங்கய்யா. ஆனா நம்மகிட்ட வாங்க வரையில வாங்க மாட்டாங்கய்யா. வந்து பேரம் பேசுறாங்க. நீ இத்தனை மாசம் தானே வளர்த்துருக்க, உனக்கு இம்பிட்டு பத்தலையா? இது பெரிய நந்திங்கய்யா. இது என்னன்னு கேக்கும், என்ன பண்றாரு என்ன பேசுறாருன்னு சொல்லி கேக்குங்கய்யா.
ஓகே.
ஏய் போ.
எத்தனை மாசம் கன்று வாங்குவீங்க?
அது வந்து சின்ன கண்டாதாங்கய்யா இருக்கும். ஒரு வருஷ கண்டு 1.5 வருஷ கண்டுதான் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
ஓகே.
நம்ம இங்க வந்து அதுவேவும் கூடுதல் ரேட்டு சொல்லுவாங்க. 16 ரூபா 17 ரூபா சொல்லுவாங்க. நம்ம போட்டு வாங்கிட்டு வந்து லாரி தரகு கூலி எல்லாம் கொடுத்து, போலீஸ் கூலி ப்ளூ கிராஸ் கூலி எல்லாமே கொடுத்து தாங்க எனக்கு கொண்டு வர முடியும். இல்லாட்டி கொண்டு வர முடியாது. என்னய்யா ஐயா போட்டோ எடுக்கிறாரு.
ஒரு வருஷம் கண்டை வாங்கிட்டு வந்து இப்போ ஒரு வருஷம் நீங்க வளர்த்துருக்கீங்க.
ஒரு வருஷம் நாங்க வளர்த்தோம்.
இப்போ இதுக்கு 2 வயசு.
2 வயசு 3 வயசு இருக்கும்.
சரி.
1.5 வருஷம் இருக்கும் வரையில. அதே பெருசு வந்து ஒவ்வொரு கண்டுக்கு ஒவ்வொரு ரேட்டுங்கய்யா. பெரிய கண்டுனா அது ஒரு ரேட்டு, சின்ன கண்டுனா அது ஒரு ரேட்டு. ஒவ்வொரு கண்டு நமக்கு தனித்தனியா தான் பிரிச்சு பிரிச்சுதான் கொடுப்பாங்க. ஆனா இவங்க வந்து நம்மகிட்ட கேட்கையில வந்து எல்லாத்தையும் ஆவரேஜ்க்கு தானுங்கய்யா கேட்பாங்க. இந்த சின்ன கண்டு என்ன ரேட்டு விலையோ அதே மாதிரி தான் அந்த பெரிய கண்டு ரேட்டும் விலை கேட்பாங்க.
ம்.
தனித்தனியா கேட்க மாட்டாங்க, எல்லாம் மொத்தமா தான் கேட்பாங்க. அவங்க செலவு இதுகளை கூட நம்ம கிட்ட வந்து நம்ம அது கணக்குல சேர்த்துட்டு தள்ளி விட்டுட்டு தான் அவங்க வாங்கிட்டு போவாங்கங்கய்யா. அவங்க செலவு போட்டு வாங்கிட்டு போக மாட்டாங்க. என்ன செய்யறது, அடுத்தவங்களுக்கு கூலி வேலைக்கு போகணுன்றதுக்காக வேண்டி இந்த தொழிலை நாங்க 2 பேரும் செஞ்சுட்டு இருக்கோங்க.
இதெல்லாம் காலக்கன்று.
காலங்கண்டுங்க தாங்கய்யா, போத்து கண்டுன்னு சொல்லுவாங்கங்க. கேரளால இருந்து போத்து கண்டுன்னு சொல்லுவாங்க இத.
சரி சரி.
ஆமா,
இப்போ பால் கொடுக்குற பொட்டை கண்ணெல்லாம் நீங்க வித்துருவீங்களா?
பொட்டை கண்டெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க, கொண்டு வர மாட்டான்.
கொண்டு வர மாட்டீங்க.
எல்லாமே பூராமே போத்து கண்டுதாங்க.
சரி.
பால் கண்டு அதெல்லாம் கொண்டு வர்றது இல்லைங்கய்யா. எல்லாருமே பாப்பாங்க, எல்லாமே பேசுவாங்கய்யா.
இதெல்லாம் நல்லா பெருசா இருக்கு.
இது நல்லா பெரிய மாடுங்கய்யா, விலை கூடுதலான மாடு. நிறைய மாடு பெரிய மாடுங்க உள்ள நிக்குதுங்கய்யா. அதே யாராவது வந்துட்டாங்கன்னா போதும் ஒளிஞ்சுக்கிடுவாங்க. ஆமா, இந்த தைரியமா இருக்கிறதுக்கே வெளியே வந்து நம்ம கூட வந்து என்ன பண்றாங்க என்ன பண்றாங்க என்ன சொல்றாங்கன்னு காது கொடுத்து கேட்டுக்கிறங்க. எல்லாமே நம்ம பேசுறத பூரா எல்லாமே கேட்பாங்க.
இது எங்க கேரளால வாங்கிட்டு போவாங்களா இல்ல தமிழ்நாட்டுலயே வாங்குறாங்க?
கேரளால தானுங்க வாங்குவாங்க. ஆனா வந்து இந்த தமிழ்நாடு தரகர்கள் மூலியமா தான் அவங்க வந்து இங்க எடுப்பாங்க. அப்ப இங்க இருக்கிற தரகர்களே வந்து நமக்கு வந்து நல்லா பேசி இது பண்ணி கொடுக்கணும். அவங்க வந்து இப்படித்தான் கேட்பாங்க, இப்படித்தான் கொடுக்கணும் நீங்க அப்படின்ற மாதிரி இது பண்ணுவாங்க. இப்ப நம்மகிட்ட வந்து நேரடியா வந்து வாங்கினாங்கன்னா நமக்கு ஒரு 1000 2000 லாபம் கிடைக்குங்கய்யா. இவங்க வந்து அவங்க வந்து ஒரு நான் செலவு கணக்கு கூட ஒரு கண்டுபிடிக்க 2000 ரூபாய் செலவாகும், அதை நீங்க தான் ஏத்துக்கிறணும் அப்படின்ற மாதிரி. அப்ப வந்து இந்த 2000 ரூபாய்க்கு 40 கண்டுபிடிக்கு 80,000 ரூபாய் போயிருக்குங்கய்யா. அந்த 80,000 ரூபாய் தாங்க எங்களுக்கு லாபம் கிடைக்கும். அதையும் குறைச்சு அவங்க வாங்கிட்டு போகணும்னு பார்ப்பாங்க. அப்ப நேரடியா வாங்குறவங்க பார்த்து வந்தாங்கன்னா ஒரு கரெக்டா வாங்குறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இது இருக்கிற இடம் வந்து தெரியாது. தெரியாததுனால அவங்க வந்து வர்றது இல்ல. தரகர்கிட்ட கேட்டாலும் கூட அவங்க பேரம் பேசிக்கிட்டு காட்டுறது இல்லை இந்த கண்டுபிட்டி இருக்கிற இடத்த. அதனால நம்ம போட்டு விட்டோம்னா யூடியூப்ல பார்த்தாங்கன்னா நம்மகிட்ட நேரடியா கான்டாக்ட் பேசி கேட்பாங்க. ஏதோ ஓரளவுக்கு நமக்கு ஒரு 1000 2000 கிடைச்சிச்சுன்னா லாபம் கிடைக்குங்க. தண்ணி போவாண்டா, வாங்க போவோம்.
இருக்கு இருக்கு.
நடங்க போவோம். இந்த ஐயா போட்டோ எடுக்கிறாரு வேறைய, பாத்துட்டு வாங்க போவோம். நடங்க தண்ணி போவோம். போவோம்யா, வா வர போவோம். இதுக்கு மட்டும் நகைச்சாமின்னு பேர் வச்சிருக்காங்க ஐயா.
என்ன பேரு?
நகைச்சாமின்னு பேர் வச்சிருக்கான்.
மலைச்சாமியா?
நகைச்சாமி, நகைச்சாமி.
ஏ?
அது வந்துங்கய்யா நான் அழகா வந்துச்சு சின்ன பிள்ளையா வரையிலேயே.
சரி சரி.
இது வாங்கையிலே அங்க 15,500 ரூபா.
ம்.
அப்ப கழுத்து நிறைய மஞ்சள் கலர் கயிறு கட்டி அழகா இருக்கும். அதனால நகைச்சாமின்னு பேர் வச்சுட்டோம். போன வருஷம் ஒரு சின்ன கண்டுபிடி சாமி மாதிரி லட்சுமி முகம் மாதிரி வந்துருந்துச்சுங்கய்யா. அதுக்கு வச்ச பேரை இதுக்கும் வச்சுட்டோங்கய்யா, நகைச்சாமின்னு சொல்லிட்டு.
முட்டைலாம் முட்டாது.
முட்டாதுங்கய்யா, நல்லா பழகம். அந்த இது இது இந்த இது வந்து சின்ன காடை, காடை குஞ்சுன்னு கூப்பிடுவாங்கய்யா.
ம்.
இது குட்டியா இருக்கும் வர்றப்ப. ஆமான்றத பாருங்கய்யா, காடை குஞ்சா சாமி உங்க பேரு? ஏய் ஐயா கிட்ட ஆமா சொல்லு. காடையா உன் பேரு? காடை குஞ்சு தானே நீங்க? ஆமாண்டா, அந்த பாருங்கய்யா, காடை குஞ்சுன்னு தலையாட்டம், பெரிய காடை இருக்கும். நிறைய பேருக்கு பேர் வச்சிருக்காங்க, எல்லாமே பேர் வச்சிருக்கான் இருக்காங்க. இந்த இதெல்லாம் தூங்கு முடிஞ்சுங்கய்யா, தூங்கி விரும்பிட்டே தெரியும் எப்ப பார்த்தாலும். உறங்குன மணிக்கே இருக்கு மேயிறப்ப கூட. ஆனா இப்ப நல்லா பேசும் கூட வந்து.
தண்ணிக்கு போனேன். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை.
இதெல்லாம் மொத்தமா விற்கும் போது உங்களுக்கு கஷ்டமா இருக்காதா?
கஷ்டமா தானுங்கய்யா இருக்கும். எல்லாம் முட்டி கூட போட்டுருங்கய்யா எங்களை போற அன்னைக்கு. இப்ப வந்து தாரகர்கள் யாராவது வந்துட்டாலும் கூட எங்களை விட்டுட்டு ஓடிருங்க, நீங்க அனுப்ப போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப பாசமா இருக்கிறதுனால
அதுக்கு தெரியும் அதெல்லாம்.
எல்லாமே தெரியும் ஐயா.
ம்.
எல்லாமே நம்ம பேசுறது பூராமே தெரியுங்கய்யா.
பேரு சொல்ல மட்டுமே தெரியும். ஆனா வாய் மட்டும் பேசாது.
அதுகளுக்கு எல்லாமே தெரியும், வாய் மட்டும் பேசாது.
நம்ம பேசுற எல்லாமே தெரியும்.
அம்மா அம்மா அண்ணா அப்படின்னு மட்டும் கேக்குங்க. யாராவது வந்துட்டா செஞ்சுட்டா கேட்பாங்க.
மாடு சொல்லுவாங்க, பேசுவாங்க.
இது வந்து
ஆனா இது வந்து பிள்ளை மாதிரி.
புனிதமானதுங்கய்யா. இது வந்து தோட்டத்துல கூட மேய்க்க விட மாட்டாங்க எருமை மாடுன்னு சொல்லிட்டு. ஆனா இது வந்து புனிதமானது. எந்த ஒரு தீய சக்தியும் கிட்டத்துல வராது நாங்க இருக்கிற இடத்துல. நல்ல ஒரு ஜீவன் இது வந்து, அவ்வளவு பாசமானதுங்க அதுங்க.